ஒரு கை கொடுக்கணும்னா இப்படி தான் கொடுக்கணும். ஆனால் கை எப்படி கொடுத்தாரு? செல்போன் இங்கே வச்சுக்கிட்டு இப்படிதான் பிடிச்சாரு என் கையை. அப்போ அந்த குறைந்தபட்ச ஒரு பண்பாடு நாகரிகம் இல்லாத ஒருவர் தான் துரை. ஆனால் மகன் ஒரு இவர் ஏற்றிய கொடியை மகன் அப்புறப்படுத்த முயற்சித்த போது அதை எதிர்த்து கண்டித்தன் காரணமாக, அதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக அவர் கட்சி விட்டு நீக்கப்படுகிறார். எனவே அந்த அநாகரிகமான அரசியலை துரை செய்து கொண்டு வருகிறார். என் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு. என்னை கருங்காலின்னு மேடையில் பேசுவார், என் பேர் சொல்ல மாட்டார், கருங்காலின்னு சொல்லுவார். இந்தியாவை பொறுத்தவரையிலும் மோடி கிட்டையும் ராகுல் காந்தி போன்ற கிட்ட தான் பேசுவார், எங்க கிட்ட அவர் பேச மாட்டார். ஏன்னா அவர் வந்து வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றவர். எனவே அவர் வந்து ஒரு எதேச்சாதிகார போக்கத்தில் எல்லாரையும் நீக்கணும்னு நினைக்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால என்னுடைய இடமிகுந்த லட்சிய பயணத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி தலைவர் வைகோ அவர்கள் ஒரு ஊடகத்திற்கு பேட்டியளிக்கின்ற போது சம்பந்தமே இல்லாமல் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தையா துரோகம் செய்ததை போன்று mallai sathya தனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லி என் பொது வாழ்க்கையை களங்கப்படுத்தி விட்டார். நாட்கள் இருபத்தி ரெண்டு கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தலைவர் சொன்ன குற்றச்சாட்டை யாரும் ஏற்கவில்லை, நாட்டு மக்கள் நம்பவில்லை. ஊடகவியலாளர்களும் அரசியல் நெறி சார்ந்த கருத்தியலாளர்களும் தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய மகன் துரைக்காகத்தான் இந்த அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார். உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் இது போன்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளை கடைசியாக நானே இருக்கட்டும், இனி எவர் மீதும் இது போன்ற ஒரு பழிச்சொல்லை தலைவர் வைகோ அவர்கள் சொல்லிவிட்டு அவர் பழியை சுமந்து நிற்க வேண்டாம் என்ற அன்பான வேண்டுகோளை வைப்பதற்காகவும் தான் நாட்டு மக்களிடம் நீதி கேட்டு இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நாங்கள் இங்கே வைத்திருக்கிறோம். தலைவர் வைகோ அவர்கள் ஒரு மிக பெரும் parliamentarian, the man with highest order in public life என்று சொல்வார்கள். அதுபோன்று உயர்ந்தபட்ச அரசியல் நெறியாள்மை கொண்ட தலைவர் வைகோ அவர்கள் தன் மகனுக்காக அந்த நெறிப்பிழந்து அரசியலில் ஒரு மிகப்பெரிய பழிச்சொல்லுக்கு ஆளாகி இருக்கிறார். இங்கே திரண்டிருக்கின்ற ஆயிரக்கணக்கான தோழர்கள் எனக்காக வந்தவர்கள் அல்ல, என் தலைவரே, உங்களிடம் தவறுகளை நீங்கள் செய்திருப்பது தவறு என்று சொல்வதற்காகவும் என் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதற்காகவும் தான் இங்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் தலைவருடைய மகன் துரை அவர்கள் ஜனநாயக பண்பை நிலைநாட்டாமல், ஒரு ஜனநாயக அரசியலை உள்வாங்காமல் எதேச்சதிகார போக்காக ஒரு கார்பரேட்டை கொண்டுதான் கட்சியை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அது ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாட்டு அரசியலில் மோடி amithsaவை பேசாமல் அரசியல் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் மோடியும் amithsa பற்றியும் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள். ஆனால் நேற்று தினம் தலைவர் வைகோ அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்களை சந்தித்த போது வெளியே வந்தபோது சொல்லியிருக்கிறார், ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அது உண்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான எண்ணமாக இருக்கிறது. காரணம், ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு கையெழுத்து போட்டுவிட்டு வெளியே வந்து ஓரிரவில் நிகழ்கின்ற மாற்றத்தின் பெயர் அரசியல் என்பதை போன்று அந்த இரவில் ஏற்பட்ட மாற்றம் காலையில் நீங்கள் நாங்கள் கூட்டணி இல்லை என்று முறித்து கொண்டு வந்தீர்கள். அதே போன்றுதான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலை வரையிலும் நீங்கள் திராவிட முன்னேற்ற தலைமையிலான மாநாட்டில் திருச்சியில் பங்கேற்கப் போவதாக சொல்லிக் கொண்டு வந்தீர்கள். ஆனால் அன்று பகலே நீங்கள் போயஸ் கார்டன் சென்றதையும் நாடு மறக்கவில்லை. உங்களுடைய நம்பகத்தன்மையை, உங்களுடைய கிரெடிபிலிட்டி என்று சொல்லப்படுகிற விதத்தில் அந்த நம்பகத்தன்மையை இழந்திருக்கிறீர்கள். மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து உங்களுடைய அந்த நம்பகத்தன்மையை அடிமட்டமாக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்களை நம்பி வந்தவர்களை நட்டாற்றில் விடுவதை போன்று ஒரு நெருப்பு வளையத்தில் என்னை தூக்கி வீசியிருக்கிறீர்கள். நான் மட்டும் நீந்தவில்லை, இதோ நாங்களும் உங்களுடன் வருகிறோம் என்று நீங்கள் மூட்டி அந்த தீயில் இத்தனை தோழர்களும் பங்கேற்க வந்திருக்கிறார்கள். நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். நீங்கள் தலைவனாக வெற்றி பெற்று நீங்கள் தலைவனாக தோற்றிருக்கின்றீர்கள், தந்தையாக வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் தலைவனுடைய தோல்வியை இதோ சாட்சியாக இத்தனை ஆயிரம் மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் உண்மையானவர்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே மையப்பொருளாக இருக்கிறது. மதிமுக மட்டும் இங்கு வரவில்லை, கட்சி கடந்து, ஜாதி கடந்து, மதம் கடந்து அனைவரும் இங்கே வந்து என் பக்கம் நியாயத்தை உரக்க சொல்லுகிறார்கள், ஊருக்கு சொல்லுகிறார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் மகிழ்ச்சியாக இந்த சூழலில் நான் என்னுடைய பொழுதை கழிகின்றேன்.
உங்கள் தலைவரிடம் வருத்தம் தெரிவிக்கணுன்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தலனாலும் என்ன எதிர்பார்க்கறீங்க? உங்க தலைவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நானே கடைசி ஆளாக இருக்கட்டும், ஏன்னால் அவர் சுமந்த வலி என்பது எங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது அவர் துடித்த துடியை நாங்கள் பார்த்தோம். அவருக்காக நீதி கேட்க அன்றைக்கு வீதிக்கு வந்தார்கள். இன்றைக்கு அதே நீதி கேட்பதற்காகத்தான் இத்தனை ஆயிரம் தோழர்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். எனவே தலைவர் வைகோ அவர்கள் நானே கடைசி ஆளாக இருக்கட்டும், இனி யார் மீதும் எந்த காரணத்தை கொண்டும் இது போன்ற ஒரு அபாண்டமான பழியை, துரோகத்தை சொல்ல வேண்டாம் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஜனநாயக பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நிர்வாகிகள் உங்களுடைய மகனுடைய சொல்லுக்கு கட்டுப்படவில்லை என்பதற்காக கேள்வி கூட கேட்காமல் அவர்களை தூக்கி வீசியிருக்கிறீர்கள். இவரெல்லாம் மாவட்ட செயலாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இப்பொழுது மாவட்ட செயலாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் மகன் ஒரு மாத் இவர் ஏற்றிய கொடியை மகன் அப்புறப்படுத்த முயற்சித்த போது அதை எதிர்த்து கண்டித்தன் காரணமாக, அதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக அவர் கட்சி விட்டு நீக்கப்படுகிறார். எனவே இது போன்ற நிலைப்பாடுகளை அருள் கூர்ந்து செய்ய வேண்டாம். உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது.
இல்ல, மல்லை சத்யா என்ன எதிர்பார்க்கிறாரு?
சார், பாஜக சார் பாஜக வந்து அவரோட இன்னும் அந்த கூட்டணி சேர்றது பத்தியோ திமுகவோட கூட்டணி விலகுறது பத்தியோ சொல்லல. ஆனா நீங்க இப்ப பேசுறது பார்த்தா அழுத்தம் திருத்தமா அவர் பாஜக பக்கமே சாயிற மாதிரி பேசுறீங்க. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, இது மல்லை சத்யாவுடைய கருத்தல்ல. சொன்னவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. இந்தியாவுடைய ஒன்றிய அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு எல் முருகன் அவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அப்போது அடல் பிஹாரி வாஜ்பாய் ஆட்சியில் பங்கேற்ற ஒரு கட்சி எங்களுடன் கூட்டணிக்கு பே வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற பதிலை அவர்தான் சொன்னார். அதற்கு பின்பாக அதை வழிமொழிகின்ற விதத்தில் பாஜகவுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அதையே வழிமொழிந்தார். எனவே சொன்னவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அதற்கு பின்பாக வந்த செய்திகள் எங்கெங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, எத்தனை தொகுதியில் கேட்கப்பட்டது, எத்தனை தொகுதியில் அவர் கொடுப்பதாக உத்தரவாதம் வழங்கினார் என்பதெல்லாம் திறந்த வெளியாகத்தான் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது என்னுடைய குற்றச்சாட்டல்ல. தலைவர் அப்படிப்பட்ட பழிக்கு ஆளாக வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் இங்கு வைக்கின்றேன்.
இல்ல, துரை வைகோவுடைய கையையும் உங்களுடைய கையையும் இணைத்தார் உங்களுடைய தலைவர் தாயகத்துல வைத்து. இது ஒரு புறம். மறுபுறத்துல duraivaiko கட்சியில இருந்தா பிரச்சனை ஏற்படும் அப்படின்றது உங்களோட கோரிக்கையா, இல்ல கட்சியை விட்டு நீக்கணும், இல்ல என்ன எதிர்பார்க்கிறீங்க?
இல்லை, நான் இருந்தா பிரச்ச நான் நான் இல்லை, அவருக்கு அந்த குறைஞ்சபட்சம் நாகரிகம் பண்பாடு இல்லை என்பதற்கு ஒரே சாட்சி, ஒரு கை கொடுக்கணும்னா இப்படிதான் கொடுக்கணும்.
அந்த இணைப்பும் இது இரண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஆனால் கை எப்படி கொடுத்தாரு? செல்போன் இங்கே வச்சுக்கிட்டு இப்படிதான் பிடிச்சாரு என் கையை.
கீழே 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 கீழே.
அப்போ அந்த குறைந்தபட்ச ஒரு பண்பாடு நாகரிகம் இல்லாத ஒருவர் தான் துரை. அதை நாடு பார்த்தது. அவர் இப்ப துபாய்க்கு போன்ற போனப்போ கூட என்னை அறிந்த ஒரு தோழர் அவரிடம் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார். சகோதரர் துணை பொதுச்செயலாளர் mallai sathya கை கொடுக்கின்ற போது நீங்கள் அவமரியாதை செய்ய கொண்டு புறங்கையை நீங்கள் கொடுத்தது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்ட போது கூட அவர் சமாளிக்கின்ற விதத்தில் நான் வருகின்ற போது கூட விமான நிலையத்தை சந்தித்து விட்டு வந்தான் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அந்த அநாகரிகமான அரசியலை துரை செய்து கொண்டு வருகிறார். என் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு. என்னை கருங்காலின்னு மேடையில் பேசுவார், என் பேர் சொல்ல மாட்டார், கருங்காலின்னு சொல்லுவார். திமுகவுடைய ஸ்லீப்பர் செல் என்ற மாதிரி இப்போ சொல்லுவாங்க. அவரை சார்ந்தவர்கள் புற்றுநோய் என்று சொல்வார்கள், சாத்தான் என்று சொல்வார்கள், நீலி கண்ணீர் என்று சொல்வார்கள், இன்னும் என்னென்னவோ சொல்லிட்டு வந்தாங்க. கடைசியா ஏப்ரல் மாசம்தான் நேரடியாகவே துரை என் மீது அந்த குற்றச்சாட்டை வைத்தார். எனவே இப்பேற்பட்ட காலகட்டத்தில் நான் இருக்கக்கூடாது என்று நான்கு ஆண்டுகள் என்னை எதிர்த்து அவர் நின்று பார்த்தார். ஆனால் அவரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. இப்பொழுது என் தலைவர் வைகோ அவர்களை கொண்டு வந்து நிறுத்த காரண காரணத்தினால் என் தலைவனை எதிர்த்து நான் வெற்றி கொள்ள முடியாது. தலைவனிடம் ஒரு தொண்டன் தோற்பது நியாயம், ஆனால் தொண்டனிடம் தலைவர் தோற்கக்கூடாது என்பதற்கு அன்ற புரிதலின் பேரில் தான், அந்த உயர்ந்த மதிப்பீட்டின் பேரில் தான் நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு தலைவரிடமிருந்து நான் பின்வாங்கியிருக்கேன். துரை என்னை ஒருபோதும் வெற்றி கொள்ள முடியாது. அவர்
இல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் duraivaiko தலைமையிலான மதிமுக தமிழக அரசியல்ல சஸ்டைனபிளா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் வாய்ப்பில்லை. ஏன்னா அதற்கான குறை மதிமுக என்பது மென்மேக்கம் மென்மேக்கோ ஆயில் கோன் ஃபாரவர் என்று சொல்லப்படுகின்ற வற்றாத ஜீவநதி போன்று அது ஒரு இயக்கம், ஒரு இன்ஸ்டிடியூஷன் இன்ஸ்டிடியூஷன் இயங்கி கொண்டிருக்கிறோம்.
மதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஆனால் துரை என்ன நினைக்கிறார்னா, நாங்களெல்லாம் திரட்டி கொடுத்த பணத்தில் கட்சிக்கு தலைமையகம் இங்கே வாங்கியிருக்கிறோம், செங்கல்பட்டில் வாங்கி கொடுத்துருக்குறோம், திருச்சியில் இருக்குது, திண்டுக்கல் இருக்கிறது, நாமக்கல் இருக்கிறது, ஈரோட்டில் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது. ஒருவேளை இதெல்லாம் வித்துட்டு அவர் கனடா போய் செட்டில் செட்டில் ஆகிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கவலை. இது கட்சிக்கான பணம் என்பது மக்கள் கொடுத்த பணம். மக்களுக்கான அரசியலை, மக்களுக்கான ஜனநாயகத்தை மதிமுக செய்ய வேண்டும். அது செய்ய தவறுகின்ற பட்சத்தில் அந்த சொத்துக்களை நாட்டுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இங்கு நான் வைக்க விரும்புகிறேன்.
சார், துரோகிங்கிற பட்டமும் கொடுத்தாச்சு. இப்போ வைகோ அவங்களுடைய நம்பிக்கை தன்மையை நீங்க கேள்விக்குறியா வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்பவும் உங்களை தலைவருடைய புகைப்படம் பொருந்திய மோதிரத்தை போட்டிருக்கீங்க. இதை வந்து அன்பா எடுத்துக்கலாமா இல்லைன்னா எந்த விதமா எடுத்துக்கலாம்?
என் பாக்கெட்ல எப்பயும் என் தலைவர் படம் இருக்கும். நான் என்னை என் தலைவரிடம் பிரிக்கின்ற ஒரே சக்தி மரணத்திற்கு மட்டும்தான் உண்டு. என்ன அந்த தலைவரிடம் யாரும் பிரிக்க முடியாது. அவர் என்னை வெளியேற்றலாம் நினைக்கலாம். மதிமுக இருந்து கொண்டுதான் வைகோ வாழ்க என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வெளியில் இருந்தாலும் தலைவர் வைகோ வாழ்க என்று சொல்வோம். தலைவருடைய நாடாளுமன்ற பணிகள் குறித்து மதிமுக இப்பொழுது இருக்கிற யாரும் சொல்லவில்லை. நாங்கள் தான் அந்த தலைவனை முழுமையாக உள்வாங்கினோம். எனவே நாங்கள் சொல்வதற்கு தகுதி இருக்கிறது. அந்த தலைவன் தான் எனக்கான முகவரி, அந்த தலைவன் தான் எனக்கான அடையாளம். அந்த தலைவன் வகுத்து தந்த இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வகுத்து தந்த அந்த பணிகளை தான் நாங்கள் முன்னெடுத்து செல்வோம்.
கடந்த சில ஆண்டுகளாக நீங்க எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கலன்னு வைகோ சொல்லியிருக்காரு.
இல்ல, மதிமுக பொறுத்தவரையிலும் தலைநகர் சென்னையில் கூடியவரை தமிழ்நாட்டில் எங்கும் நான் அழைக்கப்படக்கூடாது, பொதுக்கூட்டங்களில் அழைக்கப்படக்கூடாது, மா மாநாட்டில் நான் பேசக்கூடாது. கடைசியாக நடந்த பொதுக்குழு கூட நான் பேச அனுமதிக்கப்படவில்லை. எனவே இந்த காலகட்டத்தில் கட்சியிலிருந்து நான் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய திட்டம். சென்னையில எங்கே எழுதினாலும் என் பேர் போடக்கூடாது, போஸ்டர்ல படம் போடக்கூடாது, பேச கூட பத்திரிகைகளோடு போடக்கூடாது. அதுதான் கடந்த பத்தாம் தேதி நடைபெற்ற மண்டல கூட்டத்தில் கூட நான் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன். இப்போற்பட்ட சூழல் தான் இந்த மனவேதனையிலிருந்து தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நான் பங்கேற்கவில்லை என்பது தவறு. அனைத்து நிகழ்ச்சியிலும் பங்கேற்ற ஒரே நிர்வாகியாக நான் தான் இருப்பேன். தலைவர் கூட சிலையில் இருக்கும்போது பங்கேற்காமல் போயிருக்கலாம். ஆனால் இதுவரை நான் லண்டன்ல இருந்து கூட ஓடி வந்து பொதுக்குழுல பங்கேற்க வேண்டும் என்ற அந்த ஜனநாயக புரிதலோடு தான் நான் வந்திருக்கிறேன். நான் சரியாக இருக்கிறேன், தலைவர் தான் தவறு செய்திருக்கிறார்.
இறுதியாக துரை கட்சியை விட்டு வெளியே போகணுன்ற கோரிக்கை வைக்கிறீங்களா?
அது அதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அவர் வெளியேறலாம் மாட்டார். அவர் எங்ககிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டார். அவர் பேச்சுவார்த்தை நடத்தலாம் டொனால்டு ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தை நடுவார் நடத்துவார். ஐநா மன்றத்துடைய பொதுச் செயலாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவார். அதே மாதிரி ரஷ்யாவுடைய அதிபர் புதினிட பேச்சுவார்த்தை நடத்துவார். இந்தியாவை பொறுத்தவரையிலும் மோடி கிட்டையும் ராகுல் காந்தி போன்ற கூட தான் பேசுவார். எங்க கிட்ட அவர் பேச மாட்டார். ஏன்னா அவர் வந்து வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றவர். எனவே அவர் வந்து ஒரு எதேச்சாதிகார போக்கத்தில் எல்லாரையும் நீக்கணும்னு நினைக்கிறார்.
எல்லாரும் நீக்கிட்டு நீங்கள் எப்போ எப்படி கட்சி நடத்த போறீங்க தான் கேள்வியாக இருக்கிறது. ஏன் நீக்கல் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் மதிமுக என்னை நீக்கவில்லை? நீக்கலாம் நீங்கள் நாட்டு மக்களிடம் பதில் சொல்லணும். அதற்காக தான் அவங்க இருக்காங்க. ஏன்னா ம- மல்லை சத்யாவை நீக்கிறதுக்குன்னா மதிமுக தீர்மானம் போட்டால் போதும், அல்லது தலைவர் கையெழுத்து போட்டால் போதும். இல்லை இதில் என்ன என்ன தடங்கு இருக்குது? என்னை நீக்கிட்டு நீக்கிட்டு கட்சியில் தீர்மானம் போட்டு சட்டமன்றத்தில் கொடுத்துட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பாராளுமன்றத்துக்கு அனுப்பிட்டு பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி ஜனாதிபதி கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் ஐநா மன்றத்துக்கு போய் என்ன நான் நீக்கப்படணும்? தவறு செய்திருக்கிறீர்கள், எனவே நீங்கள் பின்வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பொய்முகம் உலகத்துக்கு தெரிகிறது. நான் ஒரு இந்த இடத்தில் இருக்கிறேன், என்னுடைய நிலைமை நாடு உணர்ந்திருக்கிறது. அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், ஜனநாயக பாதையிலிருந்து விலகுகிறார் என்பதுதான் உலகம் உணர்ந்திருக்கின்ற செய்தியாக இருக்கிறது.
பதவி சுகத்தை அனுபவிக்காமல் பொது வாழ்க்கையிலே பயணம் பண்றேன்னு வருத்தப்படுறீங்களா இன்னைக்கு?
இல்லை, நான் அதுக்காக வருத்தப்படல. அப்படி நாங்கள் வந்தவரும் அல்ல. அவர் சொன்ன போதே சட்டமன்ற நாடாளுமன்ற பதவி கிடைக்கும் என்பதற்காக யாரும் என்னோட வரக்கூடாதுன்னு சொன்னார். அதை எதிர்பார்த்து நான் வரவில்லை. இதுவரை நான் போட்டியிட்ட எந்த தேர்தலும் அவருடைய எனக்கு சீட்டு கூட நான் அவர்கிட்ட கேட்டது கிடையாது. இதுவரையிலும் ஒரு சின்ன உதவி கூட நான் அவர்கிட்ட கேட்டது கிடையாது. ஆனால் பல பேர் கேட்டுட்டு அதை பல முறை அவர் சொல்லி காட்டி மன வருத்தத்தோடு இருக்கிறார் என்பது தெரியும். அது இந்த விஷயத்தை நான் பாதுகாப்போடு இருக்கிறேன். நான் கடைசியாக அவர்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி நானும் அவரும் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மனம் விட்டு பேசிய போது நான் இன்னும் உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னபோது நான் உயர்ந்த இடத்தில் இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு வாய்ப்பு கிடைக்குமானால் எதிர்காலத்தில் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வாங்கி கொடுங்க நான் அவர்கிட்ட கேட்டேன். அந்த ஒன்று தான் இப்போது இங்கே வந்து நீக்கிருக்கு. நான் கே தலைவர்கிட்ட எது எதிர்பார்க்கக்கூடாது என்பதுதான் உண்மை. நான் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்ப உணர்ச்சி வசப்பட்டு இல்லை, நானும் பணியாற்ற வேண்டும் என்ற உணர்வு. சட்டமன்றத்தில் பணியாற்ற நினைச்ச முடியல, பாராளுமன்றத்துக்கு போனால் என்னால் பணம் செலவு பண்ண முடியாது, ராஜ்யசபா கிடைச்சுன்னா வாய்ப்பாக இருக்குமென்னு தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அன்னைக்கு அது கேட்டது தான் அது வெளியில பரவி துரையும் துரை சார்ந்தவரும் தீட்டிய திட்டத்தில் இன்றைக்கு வந்து சிவானந்த சாலையில் நடு ரோட்டில் நின்று நீதி கேட்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு.